அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை ASTROWOMAN 3rd EYE மூலம் தெரிவிப்பதை பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவ என்ற மந்திரம் முருகனுடைய மூல மந்திரம். யாரெல்லாம் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிக்கிறோமோ அவங்களை சுற்றி முருகனுடைய அஸ்திரம் வந்து நம்ம சுற்றி வரும்ன்றது தான் ஐதீகம். பாரதியார் பாடலை கூட பார்க்கலாம், துள்ளி வருகுது வேர் சுற்றி வருகுது வேல் என்று. முருகன் வழிபாட்டை யாரெல்லாம் தினமும் தொடர்றாங்களோ, யாரெல்லாம் முருகாச்சரணம் கந்தாச்சரணம் கதிர்வேலா சரணம் என்று முருகனை சரணம் சரணம் என்று சரணம் சொல்லி வழிபடுகிறார்களோ அவங்கள சுற்றி பகையே நெருங்காது. ஏனென்று சொன்னால் முருகனை வழிபாடு செய்பவர்கள், முருகனை ஆத்மார்த்தமாக வழிபடுபவர்கள், முருகா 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 என்று கூப்பிடுபவர்களை எல்லாரையும் சுற்றியும் முருகனுக்கு முன்பாக யார் வந்து நின்று கொண்டிருக்கும் 24 மணி நேரம் என்று சொன்னால் முருகனுடைய வேல் வந்து நிற்கும். இதுதான் ரொம்ப பெரிய ஐதீகம். முருகனுடைய அந்த நாமத்தை சொல்ல சொல்ல அவர்களுக்கு வேலானது துணை நிற்கும். அதனால பெரும்பாலும் எல்லாருக்கும் சொல்வேன், செய்வினை மந்திரம் மாந்திரீகத்துல மாட்டியிருக்கவங்க, சகோதரர் சகோதரிகளாக பிரச்சனைக்கு ஆளாறவங்க, எப்ப பாரு மனக்குமுறல் மன வேதனையில இருப்பவங்க எல்லாருக்கும் நான் சொல்றது ஒரு என்ன அப்படின்னா, நீங்க வேலுண்டு வினை இல்லை என்று சொல்லுங்கள் என்று சொல்வேன். ஏனென்று சொன்னால் வேலை நினைக்கும் பொழுதே வேலவன் வந்து விடுவார். வேல் இல்லாமல் வேலவன் இல்லை, வேலவன் இல்லாமல் வேல் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த வேலை கொடுத்தது யாரு? ஆதிபராசக்தி. முருகனை நினைத்தாலே போதும், அங்கே யார் வந்துடுவார்கள்? சிவனும் பார்வதியும் வந்து நிற்பாங்க. இவர்கள் தாய் தந்தையர் இவர்கள் வராங்க அப்படின்னு சொன்னாலே தாய் தந்தையரை விட்டு பிரியாதவர் யார் என்று சொன்னால் விநாயக பெருமான் வந்துடுவாங்க. விநாயக பெருமான் வந்ததுக்கு அப்புறமா யார் வருவாங்க அப்படின்னா தாய்மாமன் பெருமாள் வந்துடுவாங்க. பெருமாள் வந்தாலே தாயார் திருமக லக்ஷ்மியும் ஓடி வந்துடுவாங்க. பெருமாள் தாயார் திருமால் எல்லாரும் ஓடி வந்ததுக்கு அப்புறம் போட்டி போட்டுக்கொண்டு யார் வருவாங்க அப்படின்னா இந்திர தேவன் வந்துடுவாங்க. தேவலோக வேந்தன் இந்திர தேவத்துலேருந்து இந்திரன் வரணும் போதே 30 முக்கோடி தேவர்களும் வருவாங்க. சிவன் பார்வதி 30 முக்கோடி தேவர்கள் வந்து விட்டாலே என்ன ஆகும்? அடுத்ததாக பஞ்ச பூதங்களும் நம்ம கிட்ட வந்துடுவாங்க.
பஞ்சபூதங்கள் வந்து விட்டாலே போதும், நமக்கு பிரபஞ்ச சக்தி நம்ம கிட்ட வரும். இது கந்தன் உண்டு கருணையுண்டு வேலுண்டு வினை இல்லை. யாரெல்லாம் முருகன் வழிபாட்டை செய்கிறார்கள், ஸ்கந்த வழிபாடு என்று சொல்வார்கள். கந்தனை யாரெல்லாம் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கருணை உண்டு, இறைவனுடைய கருணையானது கிடைக்கும். யாரெல்லாம் முருகனை வழிபடுகிறார்களோ அவருடன் வேல் நிற்கும். வேல் நின்றாலே போதும், நமக்கு வினை இல்லை. முற்பிறவி வினையாக இருந்தாலும் சரி, இந்த பிறவி வினையாக இருந்தாலும் சரி, நமக்காக ஏற்படுத்துகின்ற செய்வினையாக இருந்தாலும் சரி, மந்திர மாந்திரிகம் எது இருந்தாலும் சரி, முருகன் வழிபாடு என்ற ஒன்று இருந்தாலே போதும், இது அத்தனையுமே துவம்சமாகும். எத்தனையோ பாராயண மந்திரங்கள்லாம் இருக்கு, எத்தனையோ வேதாகமத்தில் சொல்லப்பட்ட காயத்ரி மந்திரங்கள்லாம் இருக்கா. ஆனால் முருகா முருகான்னு ஒரு குரல் கொடுத்தாலே போதும், அந்த கூப்பிட்ட குரலுக்கு முருகன் வந்து நிற்பார். எனக்கு சின்ன வயசுல தான் ரொம்ப ஞாபகம் உண்டு. வடபழனி சுற்றி இல்லை பகுதியில் தான் நாங்கள் வசிச்சிட்ருக்கோம் இப்போவும். எங்கள் அப்பா வந்து மாதம் ஒரு முறை வடபழனி முருகனுக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. எங்கள் அப்பா கிட்ட வாக்கு கேட்க வரவங்களே தெய்வ வாக்கா மட்டும்தான் இருக்கும் அவருக்கு. தோணித்துனா மட்டும்தான் வாக்கு சொல்வார், அது அவருடைய தொழிலும் கிடையாது. இருந்தாலும் அவர் பெரும்பாலும் தன்னை நாடி வர நண்பர்கள் தான் அப்பா கிட்ட ஜாதகம் பார்ப்பாங்க, தெரிஞ்சவங்க தான் வாக்கு கேட்பாங்க. அவர் பெரும்பாலும் சொல்கிறது என்னன்னா, ஆறு கால பூஜை எங்கன்னா நடக்கிறதோ அங்கெல்லாம் போங்கன்னுவாங்க. ஏன்னா ஆறு கால பூஜை வழிபாட்டில் அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குது. ASTROWOMAN 3rd EYE அதை பற்றி அதிகமான பதிவுகளையும், ஆன்மீகம் தொடர்பான பதிவுகளும், ஜோதிடம் சார்ந்த தத்துவார்த்தங்களும், ஜோதிடத்துக்கும் இறைசக்திக்குள்ள தொடர்பையும், ஜோதிடம் கர்மாவை வழி நடத்துகின்ற அந்த தன்மையும், அதற்கான நிவர்த்தியைனா நம்ம ASTROWOMAN 3rd EYE பார்க்க போகிறோம். அதற்காக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ASTROWOMAN 3rd EYE subscribe பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் யார் மூலம் இருந்தாலும் தெரிந்து கொள்வது தப்பில்லை. உங்கள் கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நீங்களும் ASTROWOMAN 3rd EYE பங்கு கொள்ளலாம். இந்த ஆறுமுகனை நினைக்கின்ற காலத்திலே, எப்பொழுதுமே அனுதினமும் ஆறுமுகனை நினைக்கின்ற காலத்திலே அணு அளவு கூட வினைகள் வேலை செய்யாது, எந்த வினையும் வேலை செய்யாது. அதற்காக தான் முருகனுடைய வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் சஷ்டி கவசம் எடுத்தீங்கன்னா தெரியும், அதில் சொல்லப்படாத வேதனைகளே கிடையாது. எல்லா வித வேதனைகளும் சொல்லப்பட்டு அதற்கு நிவர்த்தி என்ன என்று சொன்னால் முருகனுடைய அந்த வழிபாடு தான். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதி தூங்கும், நிஷ்டையும் கை கூடும், நிமிழர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனி. உங்களால் எந்த முழு சஷ்டி கவசம் சொல்ல முடியலன்னா கூட நீங்க இந்த ஒரு 4 வரிகளை மட்டும் தொடர்ந்து பாராயணம் சொல்லிட்டே இருக்கலாம், மனசுக்குள்ள துதிச்சுட்டே இருக்கலாம். கந்த சஷ்டி கவசத்தை என்னும் போதே அந்த இடத்துல கந்தனை தான் நினைக்கிறோம். முழு கந்தர் சஷ்டி கவசம் சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, இந்த கந்தர் சஷ்டி கவசத்துல இருக்கின்ற இந்த முதல் 4 வரி இந்த வெண்பா இருக்குல்ல, இது சொன்னாலே போதும். துதிப்போர்க்கும் வல்வினை போகும். யாரெல்லாம் முருகனை துதிக்கிறாரோ அவர்களுக்கு வல்வினை போகும். எப்பேற்பட்ட வலிமையான வினைகளும் ஓடும், துன்பங்கள் போகும். நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித. முருகனை வழிபட்டாலே செல்வமானது வந்துடும். ஏன்னா தெய்வ யானை இல்லை, அவங்க யாருடைய மகள்? இந்திரனுடைய மகள் இல்லை. இந்திரன்றதே போகம் இல்லை, செல்வத்து செழிப்பு இல்லை. தாய்மாமன் யாரு? பெருமாள் இல்லை. பெருமாள்னாலே தாயார் வந்துருவாங்கல்ல. முருகன் என்றாலே அழகு, முருகன் என்றாலே கருணை, முருகன் என்றாலே அறிவு, முருகன் என்றாலே செல்வம், முருகன் என்றாலே ஆற்றல், முருகன் என்றாலே வெற்றி. இதுதான் ஆறு முகத்துடைய பொருள். இந்த ஒவ்வொரு ஆறு முகத்துக்கும் நிறைய தத்துவார்த்த விளக்கங்கள் இருக்கு. அப்போ இந்த முருகனை வழிபட்டாலே போதும், நமக்கு எல்லாம் வந்துடும். துதிப்போர்க்கு, முருகனை துதிப்போர்க்கு வல்வினை போகும், துன்பம் போகும். நெஞ்சில் பதிப்போர்க்கு, யாரெல்லாம் நெஞ்சிலே முருகனை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு செல்வம் பழித்து கழித்தோங்கும். கேட்ட நேரத்தில் அந்த செல்வமானது அவர்களிடம் வந்து சேருவது மட்டுமில்ல, நிரந்தரமாக தங்கும். நிஷ்டையும் கை கொடும். ஒரு மனிதனுக்கு ரொம்ப பெரிய விஷயமே என்ன அப்படின்னா தூக்கம் தான். நிம்மதியான தூக்கம். யாருக்கெல்லாம் நிம்மதியான தூக்கம் வருகின்றதோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்காங்கன்னு அர்த்தம். தூங்குற நேரத்துல யாருக்கெல்லாம் உடல் உபாதைகள் இருக்கோ இல்லையோ அவங்கெல்லாம் நல்லன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே டாக்டர் கேட்பாங்க, ஒரு க்ரானிக்கா ஒரு டிசீஸ் இருக்குன்னா உங்களுக்கு தூங்கும்போது அந்த வலி இருக்கான்னு கேட்பாங்க. தூங்கும்போது அந்த வலி இருந்தால் அதை தொடர் வலி, அது வந்து லாங் டைம் ட்ரீட்மெண்ட், தொடர் சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தூக்கத்துல தான் பல விஷயங்கள் நடக்கும். உறங்குவது போல் சாக்காடுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு புனர்ஜென்மம் மாதிரி, ஒவ்வொரு நாள் தூங்கி எழுந்துக்கிறதும் ஒரு புனர்ஜென்மம் மாதிரி. அப்பேற்பட்ட ஒரு தூக்கம், அந்த தூக்கமானது நிம்மதியாக இருந்தாதான் நம்மளுடைய மொத்த உடல் உறுப்புகளுமே ஒழுங்காக சீராக இயங்குகின்றதுன்னு அர்த்தம். தூங்குகின்ற நேரத்துல தான் நமக்கு வந்து உடல் உறுப்பு சீராகிறது. ஆனா நம்ம அதை தவற விடுறோம். பட்சிகள், இயற்கையும் தாவரங்களும் பட்சிகளும் விலங்குகளும் பாருங்களேன், சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்துக்கும், சக்க சக்கன்னு கிச்சு கிச்சுன்னு சத்தம் போட்டு. அதே மாதிரி சூரியன் அஸ்தமனத்துக்குள்ள அடங்கிவிடும், மீதி நேரம் உறங்கும். அந்த காலத்துல கிராமத்துலயும் பாருங்க, நீண்ட நாள் வாழ்வு வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவது. இரவு நேரத்தில் தூங்கும்போது தான் அந்த கல்லீரலிருந்து ஒவ்வொரு செயல்பாடுகள் இயங்கும். மனிதனுடைய உடல் உறுப்புகளை காலை முதல் இரவு வரை இயங்குகின்ற உறுப்புகள் எந்தெந்த மணி நேரத்திற்கு எந்தெந்த உறுப்புகள் இயங்க வேண்டும் என்று பிரபஞ்ச சக்தியில ஈசன் படைத்து விட்டார். அவ்வளோ அழகான உடம்பு நம்மளுக்கு, நம்ம அவ்வளோ அழகான மெக்கானிசம் நம்ம உடம்புல, அவ்வளோ அழகான இயந்திரமானமா உறுப்புகள் இயங்கி கொண்டிருக்கின்றது. அதுதான் ஈஸ்வரனுடைய சிருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காலை முதல் இரவு வரை ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் இயங்குகின்றது. ஆனால் நம்ம தான் அதற்கு இயற்கைக்கு மாறாக நம்ம போயிட்டுருக்கோம், இயற்கைக்கு மாறாக சென்று கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் குறித்த நேரத்தில் எழுந்து குறித்த நேரத்தில் உறங்கி இருக்கின்றார்களோ, யாருக்கெல்லாம் நிம்மதியான தூக்கம் வருதோ அவங்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ஒரு தன்மை. இந்த தூக்கமானது நிம்மதியான தூக்கம் இருக்கிறதுன்றது தான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயமாகும். ஏன் ஒரு 120 வருஷம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த 120 வருஷத்துக்கும் ஜோதிட ரீதிய தசாபுக்திக்கும் ஒரு விளக்கம் உண்டு. அதை பற்றிய பதிவுகளும் ASTROWOMAN 3rd EYE பார்க்க போகிறோம். அதே போல இந்த தூங்குகின்ற நேரத்துக்கு தெய்வத்துடைய அமைப்புக்கும் உண்டு. இது ஒவ்வொரு கோயிலும் பார்த்தீங்கன்னா எப்படி திருப்பள்ளி எழுச்சி போல அதே மாதிரி இறைவனையும் துயில வைப்பதற்கான ஒரு அமைப்பும் ஒவ்வொரு ஐதீகமான ஒரு கோயிலில் வந்து இருக்கு. திருப்பள்ளி எழுச்சியில எப்படி நம்ம செல்றோமோ அதற்கான தாத்பரியம் என்னன்றது நம்ம ASTROWOMAN 3rd EYE பார்க்க போகிறோம். அதே போல் இறைவன் தூங்குகின்ற நேரத்தில் இரவு நேரத்தில் இறைவனை வந்து பள்ளி அறைக்கு கொண்டு செல்வாங்க. அதுவும் புராதன கோயில்கள் ஆறுகால பூஜை நடக்கிற கோயிலையும் இருக்கு. அதற்கான தாத்பரியமும் இருக்கு. பள்ளியறை வழிபாடு அப்படின்னு இறைவனை தூங்கு செய்யும் வழிபாடு, அதற்கான தத்துவார்த்த விளக்கத்தையும் நம்ம ASTROWOMAN 3rd EYE பார்க்க போகிறோம். அப்போது தூக்கம் என்பது இறை சக்திக்கே தூங்கன்னு ஒரு பெரியவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா எதுக்காக? நம்ம இந்து மதத்துல ஒவ்வொரு அமைப்பையும் இறை சக்தியை முன்னிறுத்தி கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா தெய்வ மானுஷ ரூபேன தெய்வ மனித பிறவி எடுத்து பல கர்மாக்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நம்ம உணர்த்தி புரிய வச்சு, நல்லது கெடுதல் புரிய வச்சுதான் நம்ம கலியுகத்தால மனிதர்களை வாழ வைத்திருக்கிறார்கள். அப்போ அதன் அடிப்படையில தான் அந்த கோயில் ஆகமங்களும் வழிபாடும் நமக்கு கற்றுக் கொடுக்குறன. அந்த இந்துத்துவ தத்துவத்துல அதிகமான ஒரு விஷயங்கள்னா நமக்கு உள்ளார்த்தமான விளக்கங்கள் நிறைய இருக்கு. அதுவும் தொடர்ந்து நம்ம பல ஞானிகளும் விற்பனர்களும் மூலமாக நம்ம அறிந்து கொள்ளதான் போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தூக்கம் என்பது ஒரு பெரிய விஷயம். அந்த தூக்கம் இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய மனிதனுக்கு பலவிதமான நோய்கள் வரும்ன்றது தான் மருத்துவ ரீதியான உண்மை. அப்போது முருகனை வழிபட்டால் துதிப்போர்க்கு செல்வம் படித்து கதி தோங்கும், நிஷ்டையும் கைகூடும். ஒரு மனிதனுக்கு என்ன வேணும் இதை காட்டிலும்? ஒரு முருகனை வழிபட்டா துன்பம் போய்விடும், வல்வினை ஓடிவிடும், செல்வம் பழித்து கதி தோங்கும், நிம்மதியான உறக்கம் வரும். இது தவிர ஒரு மனிதனுடைய பிறவிக்கு வேற என்ன வேணும்? இதுக்குள்ளேயே நம்ம எல்லாமே அடக்கமாயிடும். அதுதான் அந்த முருகனுடைய வழிபாடு சாராம்சம். வேலுண்டு வினையில்லை, முருகாச்சரணம் கந்தாச்சரணம், வேலுண்டு வினையில்லை. இந்த நாமத்தை யாரெல்லாம் தொடர்ந்து உச்சரிக்கிறீங்களோ அவங்கள சுற்றி வேலானது உங்களை ஒரு காப்பு மாதிரி வரும், ஒரு பெரிய ஒரு ப்ரொடெக்ஷன் வரும். இதுக்காக தான் வேல் விருத்தம், வேல்மாறல்ன்ற விஷயங்கள்லாம் படிக்க சொல்கிறாங்க. யாரெல்லாம் வேல் விருத்தம் படிக்கணும், எந்த ராசிக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள்னா வேல்மாறல்னா வழிபடணும், முருகன் வழிபாடு யாருக்கு தேவை என்பதை பற்றிய பதிவுகளெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து இன்றைய பதிவில் எந்த ராசிக்காரர்கள் குறிப்பாக முருகன் வழிபாடு செய்வது நல்லது, அதற்கான ஒரு முன்னோட்டத்தை தான் நான் இது வரைக்கும் முருக வழிபாடு சொல்கிறேன். ஏன்னா முருகன் வழிபாடோட சிறப்பு அம்சம் தெரிந்தால்தான் அதனுடைய ஐதீகமும் தாத்பரியம் அதனுடைய நன்மையும் தெரிந்தால்தான் அடுத்தபடி நம்ம முன்னேற முடியும். அதனால்தான் படியேறி எதற்கு வழிபடுறோம், ஒவ்வொரு படி ஏறும்போதும் நம்ம ஒவ்வொரு நிலையில் தாண்டி கொண்டு செல்கின்றோம் என்ற அர்த்தம். குளக்கரையில முகம் கை காலை கழுவிட்டு ஒவ்வொரு படி ஏற ஏற நம்ம மனநிலையும் ஒவ்வொரு படியேறி இறைவனை சென்று சந்திக்கும் போது மனமானது நிர்சலனம் இல்லாமல் இருக்க. ஆனால் படியேறும்போது பாட்டு பாடின்னு பேசிட்டு அரட்டடிச்சுட்டு போனால் அப்போ அந்த படி ஏறி இறை வழிபாடு வழிபடுறது வந்து அர்த்தம் இல்லை. எதற்காக இந்த படியேறுதல் என்று சொன்னால் முருகனுக்கு தான் இந்த படியேறு வழிபாடு உகந்தது என்று சொல்லப்படுகின்றது. குறிஞ்சிக்குரிய தலைவன் தான் முருகன். மலையும் மலை சார்ந்த இடம்தான் முருகன். பெரும்பாலும் முருகனுடைய வழிபாடு தான் மலையை சார்ந்த இடங்களில் எல்லாம் இருக்கின்ற கோயில்கள் இருந்தாலே அது முருகன் வழிபாடு தான். இன்றைக்கு பெரும்பாலான புராதன கோயில் கூட அந்த முருகன் வழிபாடு வேற வேற தெய்வங்களோட வழிபாடாக மாறி இருக்கு. ஆனால் தமிழ் இலக்கியத்தின்படி கிறிஸ்து பிறப்பதற்கு கிபி கிமு அப்படின்னு சொல்றாங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு 5000 வருடங்களாகவே தமிழ் கடவுள் முருகனோட வழிபாடு தான் மிக சிறந்த உன்னத வழிபாடாக சொல்லப்படுகின்றது. தமிழ் சங்கத்தில் சிவபெருமானுடன் முருகன் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. தமிழ் என்றாலே அழகு, அழகு என்றாலே முருகன் என்று சொல்லப்படுகின்றது. அந்த அளவு முருகனுடைய வழிபாடு சிறந்ததாக சொல்லப்படுகின்றது. அப்போ குன்றுதோறும் இருக்கின்ற இடத்தில் யார் இருப்பாங்க என்று சொன்னால் முருகன் இருப்பாங்க. நம்மளோட வாழ்க்கையை குன்றின் மணி போல பிரகாசமாக வாழ வைக்கிறது தான் முருகனுடைய வழிபாடு. அத்தகைய முருகனுடைய வழிபாடுகள் எந்தெந்த ராசிக்காரர்கள் செய்யணும், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டால் முருகனுடைய வழிபாடு நல்லது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் முருகன் வழிபாடு செய்யலாமா, மற்றவர்களும் செய்யக்கூடாதுன்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் சில அதிபதி அதிதேவதைகள்னா உண்டு.
அதற்காக இந்த அவர்களுக்கு இந்த முருகன் வழிபாடு செயல்படுத்தும் பொழுது அவர்களுக்கு அதீத ஆற்றல் கிடைக்கும். ஏன்னா அவருடைய நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை வழிபடும் போது அந்த அதீத சக்தி ஆற்றல் ஆனது இன்னும் மிக ஈர்ப்பாக வரும். ஆனால் முருகன் வழிபாடு எல்லாருக்குமே உகந்தது தான். குழந்தை இல்லாதவங்க முருகனை வழிபட்டால் சஷ்டியில இருந்தால் அகப்பையில் வரும் என்று சொல்வாங்க. கருப்பையில் யாரெல்லாம் தொடர்ந்து 9 வாரம் சஷ்டி விரதம் இருந்தால் போதும், அல்லது 18 வாரம் சஷ்டி விரதம் இருந்தால் போதும், கண்டிப்பாக அவங்க கருமா தொலைந்து கருப்பையில் வந்து குழந்தை பிறக்கு. இதுதான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னாங்க. அதை தான் மாறி சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில், சட்டியில் சோறு இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு மாறிட்டாங்க. ஆனால் சஷ்டி விரதத்தை தான் முன்னோர்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி துஷ்ட சம்ஹாரம், சத்ரு சம்ஹாரன் யாரு என்று சொன்னால் முருகன் தான். எவ்வளோக்கு அவ்வளோ சத்துருக்கள் நமக்கு தொல்லை இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் முருகன் வழிபாடு இருந்ததுன்னு சொன்னால் அவங்களும் முருக வழிபாடு பண்ணலாம். அதை அடுத்தடுத்த பதிவுகள் ASTROWOMAN 3rd EYE இந்த குழந்தை பாக்கியத்திற்கும் முருகனுடைய அருள் வழிபாடு எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். அதே போல் சத்ரு சம்ஹார பூஜை எப்படி பண்ணுறது, எங்கே பண்ணுறது, வீட்டில் பண்ணலாமா வெளியில் பண்ணலாமா, வீட்டுக்குள்ளே சத்ரு சம்ஹார பூஜையை செய்கின்ற முறை என்ன, அதை பற்றிய விஷயங்களும் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் முருகன் ஒவ்வொரு தொழிலையும் வெற்றி கிடைக்கணும், நம்ம எடுத்த முயற்சிகள் வெற்றி வேணும், எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி பண்றாங்க, எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனும் வெற்றி என்று சொல்வார் மகாகவி பாரதியார். அந்த வெற்றிக்குரிய அதிபதி யார் என்று சொன்னால் முருகன். முருகன் ஒரு களத்தை இறங்கி அவர் வெற்றி அடையலைன்ற சரித்திரமே கிடையாது. அவர் வெற்றிக்காக படைக்கப்பட்டவர் தான் முருகன். போரிட்டு வெற்றியை பெறுவதுதான். ஆண் மகன்ல அந்த போருக்கான கடவுள் யார் என்று சொன்னால் முருகன் தான். எதற்காக? ஈசனும் ஈஸ்வரியும் அந்த வெற்றிக்காக தான் முருகனை படைக்கிறார். எப்படி கொற்றவை வெற்றியோ அதே போல முருகன் வந்து போர்க்கடவுளாக சொல்லப்படுகிறார். முருகன் களத்துல இறங்கினாலே அது வெற்றி தான். அப்போ வெற்றி வேணும்னாலும் முருகன் வழிபாடு, உங்களுடைய செயல்பாடுகளில் தொழிலில் வெற்றி வேணும்னா முருகன் வழிபாடு எப்படி செய்யணும், எந்த முறையில் எந்தெந்த தினங்களை வழிபடணும், அதுவும் ASTROWOMAN 3rd EYE சொல்ல போகிறேன். அதே மாதிரி வாக்கு சித்தி, வாக்கு வேணும் அப்படின்னாலும் நல்ல விதமான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து உச்சரிக்கணும் அப்படின்னாலும் அந்த முருகனுடைய வழிபாடு ரொம்ப தேவை. அதற்கான விஷயங்களும் நம்ம அடுத்தடுத்த பதிவோட பார்க்க போகிறோம். அதே போல் வாக்கு எப்படி முக்கியமோ அதே போல் நம்ம கர்மாவும் தொலையணும். அந்த கர்மா தொலைவதற்கும் இந்த முருக வழிபாடு ரொம்ப சிறந்தது. முருக வழிபாடுக்கும் அதனால்தான் கர்மாவை கடந்தவர்கள் தான் சித்தர் நிலை அடைவார்கள். பெருமான சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள்னா பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஸ்தலங்கள்ல தான் இருக்கும். பெரும்பாலான சித்தர்கள் முருகனை தான் முழுமுதற் கடவுளாக கொண்டு அந்த சித்தர் நிலையை அடைவார்கள். அதை பற்றிய பதிவுகளும் இனி வருகின்ற காலத்தில் ASTROWOMAN 3rd EYE பார்க்க போகிறோம். அதே போல சித்தம் போக்கு சிவம் போக்குன்ற போறவங்களுக்கும் முருகனுடைய அருள் தேவை. அருணகிரிநாதருக்கே முருகன் அருள் வந்த பிறகுதானே அந்த முத்தை தெருன்ற அந்த வார்த்தையை முருகன் எடுத்து கொடுத்து தானே இவ்வளோ அழகான ஒரு திருப்புகழ் நம்ம கிடைச்சது. ஒவ்வொரு திருப்புகழ் படிக்கின்ற காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு வினைகள் அழகாலும் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த வகையான திருப்புகழை நம்ம பாடம் செய்தால் அந்தந்த நம்மளுக்குரிய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுன்றதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் செய்வினை, பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், தந்திரம், தாந்திரிகம் எல்லாத்தையும் அப்படியே ஓட ஓட விரட்டுவார். சுற்றி வருகுது வேல் அப்படின்னு பாரதியார். அதற்கான அம்சமும் அந்த மாதிரி தன்மைகளில் சிக்கி கொண்டவர்கள் முருகன் வழிபாடை எப்படி செய்யலாம், எத்தகைய வகையில செய்யலாம், எந்த மாதிரி விரதங்களை முருகன் வழிபாடு செய்தால் இது போன்ற தீய சக்தி அதிர்வலைகளிலிருந்து நம்ம அதிலிருந்து தப்பலாம். இது போன்ற பதிவுகளையும் நாம் பார்க்க போகிறோம். இது போன்ற தொடர்ந்த ஒரு விஷயங்கள் ASTROWOMAN 3rd EYE அடுத்தடுத்து வரப்போகின்றது. இதில் குறிப்பாக அடுத்த பதிவு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக முருகனுடைய வழிபாடு தேவை அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ASTROWOMAN 3rd EYE subscribe செய்யுங்க. நல்ல விஷயங்களாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்கள் லைக் தான் எங்களோட வார்த்தைகளுடைய உண்மையை பிரதிபலிக்கும். உங்களுடைய லைக் தான் மேன்மேலும் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். அதற்கான ஒரு வெலாசிட்டி ஆற்றலையும் உங்கள் லைக்கு தான் கொடுக்கும். நல்ல விஷயங்களை ஷேர் செய்யுங்க. மீண்டும் ASTROWOMAN 3rd EYE முருகனை வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் நட்சத்திரத்தை பற்றி தொடர்ந்து பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரங்கள், 9 கோள்கள், 12 ராசிகர்கள், அதே போல் 120 வருட தசாபுக்திகளை பற்றிய பல விஷயங்களை பார்க்க போகிறோம். கர்மாக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன தொடர்பு, ஜோதிடம் அறிவியலா, கணிதமா, கலையா, ஜோதிடம் எத்தனை நேரம் நம்பலாம் போன்ற பலவிதமான விஷயங்கள் எல்லாம் இந்த ASTROWOMAN 3rd EYE நம்ம வந்து தொடர்ந்து விளக்கங்களை நம்ம வந்து அறிய போகிறோம். ஈசன் அருளால், முருகன் அருளால் நல்ல வாக்சித்தியுடன் மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களுடன் நான் மீண்டும் இணைவேன். ASTROWOMAN 3rd EYE உங்கள் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைங்கள். வாருங்கள், எந்தெந்த ராசிகாரர்கள் முருகனை, எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எவ்வாறு முருகன் வழிபாட்டை வழிபட்டு தன் வாழ்வை வெற்றி அடைவதை பற்றி அடுத்த பதிவுக்கு செல்வோம். முருகாச்சரணம், கந்தாச்சரணம், வேலுண்டு விடையில்லை.